உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே உங்களை அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னோடு கூட வேதத்திலிருந்து மத்தேயு 19வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்களும் படிங்க. மத்தேயு 19வது அதிகாரம் 13. அப்பொழுது சிறு பிள்ளைகள் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படி அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீசர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து பின்பு அவர்களை விட்டு புறப்பட்டு போனார். பிரியமானவர்களே, இங்கு இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் செய்த ஒரு காரியத்தை குறித்து இந்த முதலாவது நாள், பிப்ரவரி முதலாவது நாள் அதிகாலையிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, அவர் எல்லா இடங்களிலையும் நன்மை செய்தார். விசேஷமாக இப்ப நான் படித்த பகுதியிலே அவர் என்ன சொல்றாருன்னா, பிள்ளைங்க வர்றதுக்கு இயேசு பக்கத்துல சின்ன பிள்ளைங்கள வராங்க, தேடி வராங்க, சீசர்கள் தடை பண்றாங்க. அப்போ இயேசப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அப்படிப்பட்டவங்க பரலோகராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர் மேல் கையை வைத்தார். இந்த நாட்களிலே ஒரு மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்கின்றோம். மேரி ஸ்லெஸர். இந்த மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா ஸ்காட்லாண்டுங்கிற ஒரு ஊர்ல வெளிநாட்டுல பிறந்தவங்க. பிறந்து அந்த நாட்கள்ல ஆப்பிரிக்கா தேசத்துக்கு ஊழியத்துக்கு போனாங்க மேரி ஸ்லெஸர். ஆப்பிரிக்கா தேசத்துல அந்த நாட்கள்ல ரொம்ப ரொம்ப மூட நம்பிக்கை, இப்ப கூட மூட நம்பிக்கை தான் அங்க நிறைய இருக்குது. அந்த காலத்துல இன்னும் ஜாஸ்தி. நம்ம ஊர்லயே மூட நம்பிக்கை இருக்குது. ஒரு விதவைய முன்னாடி வந்தாங்கன்னா நல்ல காரியத்துக்கு போக மாட்டாங்க. எங்க மாமா என்ன பண்ணுவாரு, சில இடத்துக்கு போகும்போது யாரையாவது ஒருத்தர் தண்ணி தூக்கிட்டு வர சொல்லி அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போறாங்க போனோன்னு ஆசைப்படுவார். அந்த காலத்துல எனக்கு தெரியும். அப்படி நிறைய குடத்தோடு வரணுமா அவர் முன்னாடி. அவர் பார்த்த உடனே அது போற இடம்லாம் சக்சஸ் ஆயிருமா.
ஒரு விதவை இல்லைன்னா ஒரு பிராமணன், ஒத்த பிராமணன் முன்னாடி வரக்கூடாது, ஒரு பூனை வரக்கூடாது, அல்லது ஒரு பன்னி வரக்கூடாது. இப்படி சில காரியங்கள் வந்துச்சுன்னா நமக்கு வந்து கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல அப்புறம் கிராமங்கள்ல இன்னைக்கும் அது வந்து பிராக்டிஸ் பண்றாங்க. அதே போல ஆப்பிரிக்கா தேசத்துல அந்த நாட்கள்ல மேரி ஸ்லெஸர் இருந்த நாட்கள்ல எங்கேயாவது ரெட்டை பிள்ளைங்க பிறந்தாங்கன்னா உடனே பிள்ளைங்களை கொன்று போட்டுருவாங்க. ரெட்டை பிள்ளைங்களை பிறந்தாச்சுன்னா அந்த குடும்பத்துல சாபம், ட்வின்ஸ் பிறந்தா. அதே போல நிறைய காரியங்கள் இருந்தது. பிள்ளைங்களை வந்து பலி கொடுக்கறது. இப்போ கூட இப்ப பரவாயில்ல, இந்தியாவில் கூட பெரிய பெரிய பிரிட்ஜை கட்டும்போது அந்த காலத்துல குழந்தைங்களை போய் பலி கொடுப்பாங்க. இப்போ தெரியல எனக்கு, அந்த காலத்துல பேப்பர்ல அடிக்கடி நான் படிக்கலாம். இப்படி பிரியமானவர்களே, இப்படி ஒரு மூடத்தனம் அல்லது சூப்பர்ஸ்டிஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மூடத்தனத்துக்கு அடிமையாக இருக்கிற நாட்டுக்கு போய் ஒரு அம்மா ஊழியத்துக்கு போறாங்க, மேரி ஸ்லெஸர். அவங்க போய் அப்படி என்ன பண்றாங்க, எப்படி ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னா, அப்படிப்பட்ட ரெண்டு குழந்தைகளை, சபிக்கப்பட்டவங்கன்னு எல்லாரும் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட குழந்தைகளை எடுத்து அவங்க வீட்டுல வளர்த்து அதை ஆளாக்குறாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த அம்மா வாலிப பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஹெல்த் நர்ஸ் கோர்ஸ் கொடுத்து நிறைய குழந்தைங்களை காப்பாத்துறாங்க. பிரியமானவர்களே, ஒரு ஊழியம் ஆப்பிரிக்கா தேசத்திலே இந்த அம்மா அப்படிப்பட்ட நாட்கள்ல ஊழியம் செஞ்சிருக்காங்க. அவங்கள பற்றி தான் இந்த இன்னைக்கு நம்ம தியான குறிப்பில் படிக்கிறோம். ஏன் ஊழியம் செஞ்சாங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே ஒரு மனதுல ஒரு பெரிய ஊன்று, இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை அவர் அணைத்து கொண்டார், அரவணைத்து கொண்டார், அவருடைய தேவைகளை சந்தித்தார். இன்னைக்கு இந்த Calvary Chapel ஊழியத்திலே கூட நாங்க அதிகமாக ஊழியம் எங்க செய்யறோம்னா பிள்ளைங்க மத்தியில தான் செஞ்சிருக்கோம். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, பெங்களூர்ல சில இடங்கள்ல ஊழியம் செஞ்சா சின்ன சின்ன பிள்ளைங்க அந்த காலத்துல, இன்னைக்கு அவங்க சபை மூப்பர்களாக இருக்கிறாங்க. ஏன் சர்ச்சை நடத்திடுறாங்க. ஏன்னா விதைக்கிறது அவங்க ஈஸியா சிறு பிள்ளைங்களுக்கு ஈஸியா போயிடும். ஏன் இங்க சிறு பிள்ளைகளை இயேசு கிறிஸ்து தன்னுடைய வருகைக்கு தடை பண்ணாதீர்கள்னு சொல்றாருன்னா, அவர் வந்து டிஸ்டர்பன்ஸை இயேசு கிறிஸ்து விரும்பினார். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் நம்ம டிஸ்டர்ப் பண்ணியாச்சுன்னா நம்ம வந்து விலகி போயிடுறோம். ஏய், அந்த ஆள் டிஸ்டர்ப் பண்ணுவான்ப்பா, ரொம்ப பேசுவான்ப்பா, அவன் வந்து சரியில்லைப்பா அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்படின்னு நம்ம ரூட்டே மாத்திடுறோம்.
அது என்னுடைய முக்கியமான நேரம் அப்படின்னு நம்ம ரூட்டை மாத்துறோம். ஆனா இங்க பாருங்க பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சீசர்களும் தடை பண்றாங்க. ஏ ஏசப்பா டிஸ்டர்ப் பண்ணாத, தடை பண்றாங்க. ஆனா ஏசப்பா அப்படி சிறு பிள்ளைங்களை கூப்பிட்டு ஒரு காரியத்தை சொல்றாருங்க, தேவனுடைய ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையது அப்படின்னா அந்த சிறு பிள்ளைங்களை போல நாம் தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கால வேளையிலே தேவன் உங்களோடு கூட என்னோடு கூட பேச விரும்புவது, இந்த மாதம் முழுவதும் நம்மோடு கூட இருக்க விரும்புவது, நமக்கு தாழ்ந்த ஒரு சுபாவம் வேண்டும். தாழ்ந்த சுபாவம். இந்த அம்மா மேரி ஸ்லெஸர் வந்து ஆப்பிரிக்கா தேசத்துக்கு போனாங்க, தேவை உள்ள ஒரு இடத்துக்கு போனாங்க, கர்த்தரால் உபயோகப்படுத்தப்பட்டாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்போது ஒரு தேவை உள்ள இடத்துக்கு ஆண்டவர் அழைத்து செல்றார். எங்க தேவையோ அங்க அழைத்து செல்றார். நம்ம நிறைய நேரங்கள்ல நம்முடைய சரீரத்தை வச்சு, படிப்பை வச்சு, அல்லது நம்முடைய திறமையை வச்சு நம்ம எடை போடுறோம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்து எப்படி எடை போடுறாரு பாருங்க. எங்க இருந்தாலும், யார் டிஸ்டர்ப் பண்ணாலும், தடை பண்ணாலும், நான் என் ஊழியத்தை நான் செய்வேன். சீசர்கள் வேண்டாங்கிறாங்க, சிறு பிள்ளை பக்கத்துல வரக்கூடாதுங்கிறாங்க. ஒருவேளை இந்த பிள்ளைங்க வந்துச்சுன்னா ஏசப்பாவுடைய மெசேஜுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு நினைச்சிருப்பாங்க. ஒருவேளை நம்ம கூட சர்ச்சில் சில நேரத்தில் சர்ச்சில் வந்து நான் வந்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கும் போது பிள்ளைங்க அப்படியே முன்னாடி முன்னாடி ஓடும். ஓடும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்கும். என்னால் பிரசங்கம் பண்ணவே முடியாது சில நேரத்தில். அப்போ இந்த யார் பிள்ளைமா கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா அப்படின்னு அன்பா கூப்பிட்டு அவங்கள்ட்ட அந்த பிள்ளைங்களை செட்டில் பண்ணுவேன். அதே போல ஒருவேளை நல்ல காரியமாக தான் இருந்திருக்கும் சீசர் செஞ்சது, தடை பண்ணது. ஆனாலும் ஏசப்பா பாருங்க, அவர் வந்து அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல அந்த பிள்ளைங்களை அழைத்து அவர்களை தொட்டு அணைத்து அவர் மீது கையை வைத்து ஜெபித்தார். கையை வைத்து ஜெபித்தார்னு போட்டிருக்குங்க வசனத்துல. கையை வைக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில இந்த மேரி ஸ்லெஸர் பண்ணது போல சேலஞ்சான காரியங்களை, நமக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய காரியங்களை நம்ம எடுத்துக்கிடுவோமா? சாதாரணமாக பாகக்காய் குழம்புன்னா கசக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனா டாக்டர் சொல்றாங்க, நீங்க பாக குழம்பு சாப்பிட்டாதான் உங்களுக்கு நல்லது, ஹெல்த்தா இருக்கும் அப்படின்னு நம்ம சாப்பிட்றோம். ஏன்? நம்முடைய சரீர சுயநலத்துக்காக சாப்பிட்றோம், சாப்பிட மாட்டோம். அதே போல தேவன் பிரியமானவர்களே, நாம் செய்யற நிறைய காரியங்கள் ஒரு சுயநலத்தோடு தான் இருக்குங்க. நீங்க இந்த மாதத்துல பிப்ரவரி 1ஆம் தேதி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்துல நான் நன்மையானது செய்யணும், ஒரு அம்மா, சாதாரண ஒரு லேடி, அவங்க நல்லா வாழ்ந்த ஒரு பணக்கார லேடி, அவங்க சிறு வயதுல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால ஆப்பிரிக்கா தேசத்துல போய் அவங்க கஷ்டத்தை மத்தியில ஊழியங்களை செய்யறாங்க. நான் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக ஆப்பிரிக்கா தேசத்துக்கு போயிருந்தேன். ஆப்பிரிக்கா தேசத்துல அங்க போய் ஒரு 15 நாள் தங்கியிருந்தேன் ஒரு வீட்டுல. அந்த வீட்டுல தங்கி இருக்கும்போது அந்த ரொம்ப கஷ்டம். அந்த ஊர்ல அதுதான் பெரிய வீடு, அந்த கிராமத்துல அதுதான் பெரிய வீடு. அந்த வீட்டில தான் நான் தங்கியிருந்தேன். ஒரு ஊழியக்காரர் வீடு. அவர் எனக்கென்று ஒரு சின்ன அறையை கொடுத்திருந்தாரு. அவங்க சாப்பாடு தான் சாப்பிடுவேன். சாப்பாடு சாதாரணமாக அவங்களுடைய சாப்பாடுலாம் பிரெட்டு, பட்டர் ஜாம் அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. கோதுமை இல்லை சப்பாத்தி, அவ்வளோதான். அப்படி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களோடு கூட நான் ஊழித்து போவேன். ஊழித்து போகும்போது அங்க ஒரு காரியத்தை எனக்கு வந்து ரொம்ப அப்படியே மனசுல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னன்னா, ஒவ்வொரு வீட்லையும் ஜெபம் பண்ண போகும்போது எதுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க காரியத்தை சொல்லுவாங்க. என் பையன் வந்து 5வது கிராஜுவேஷன், 5வது படிச்சு முடிச்சுட்டான். இன்னொரு வீட்டு பேசினா என் பிள்ளைங்க 8வது படிச்சு முடிச்சுட்டு, இன்னொரு பிள்ளை 10வது, இன்னொன்று 12. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இந்த படிச்சு முடிச்ச உடனே ஒரு விழா கொண்டாடுவாங்க பாருங்க. 5ல 1, 7ல 1, 8, அப்படி இப்படி விழா கொண்டாடுவாங்க. விழா கொண்டாடி சில நம்ம ஊர்ல பர்த்டே சில வீட்டுல கொண்டாடுற மாதிரி இந்த மாதிரி விழான்னா எப்படி இருக்குன்னா, அவங்க வீட்டு முன்னாடி பந்தல் போட்டு ஒரு பெரிய பயங்கரமான சாப்பாடு, நல்ல கறியை போட்டு நல்லா சாப்பிடுவாங்க. விழா கொண்டாடுறது, செலப்ரேஷன். அதுக்கு அவங்களுடைய பணத்தை எல்லாம் செலவு பண்ணிடுவாங்க. ஒரு பைசா பேங்க்ல போட்டு வைக்க மாட்டாங்க, எல்லா பணத்தையும் செலவு பண்ணிடுவாங்க. அவங்க கடைசியாக அவங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா சாதாரணமான மண் குடிசை மாதிரி தான் இருக்கும். சாப்பாட்டுக்கே சரியா வழி இருக்காது. ஆனா கூட இந்த விழா கொண்டாடும் போது மட்டும் ரொம்ப செலவு பண்ணுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நான் நிறைய இடங்களை பிரசங்கம் பண்ணுவாங்களான்னு சொன்னேன், தயவுசெய்து நீங்க விழா கொண்டாடும் கொண்டாடுங்க, பரவாயில்லை, ஆனா நிறைய செலவு பண்ணாம நீங்க கொண்டாடுங்க. அப்படிப்பட்டதுதான் தேவன் விரும்புகிறாருன்னு சொல்லுவேன். இன்னைக்கு அந்த மூலத்தனங்கள் அங்க இருக்குது. ஆப்பிரிக்கா தேசத்துல போனீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. நிறைய பஸ், நிறைய ரோடெல்லாம் மண் ரோடு தான், தார் ரோடே கிடையாது. அங்க டிராவல் போயாச்சுன்னா பைக்ல தான் டிராவல் பண்ண போனோம். மோட்டர் பைக்ல வச்சுட்டு சந்தில ஒரு 10 பேர் மோட்டர் பைக் வச்சுட்டு ரெடியா இருப்பாங்க. நம்ம அந்த ஊருக்கு போகணுமா, ரைட், அவங்க கூட்டிட்டு போவாங்க. அவங்களுக்கு 10 ரூபா கொடுத்தாச்சுன்னா அந்த கிராமத்துல கொண்டு விடுவாங்க. 2 பேர் போனால் 2 மோட்டர் பைக்கு. அந்த பஸ் கிடையாது, ஆட்டோ கிடையாது. இப்படி அவங்க நிலைமை இன்னைக்கும் அப்படிதான் சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துக்கு நம்ம போய் சாதாரணமாக குடியிருக்கணும்னாலே யோசிப்போம், என்னடா நம்ம நல்லா ஹோட்டல் இருக்குது, நினைச்ச நேரம் சாப்பாடு, சுடு தண்ணி, எல்லா வசதியும் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம், தப்பு இல்லை. ஆனா இந்த மேரி ஸ்லெஸர் அம்மா ஆப்பிரிக்கா தேசத்துல போய் அங்க போய் ஊழியம் செய்யறாங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு காலையில நான் ஒரு எஸ்தர் புத்தகத்தை 10 அதிகாரத்தை படிச்சு முடிச்சேன். காலையிலேயே எழும்பி 2:30 ஆண்டவர் எழுப்பி விட்டாரு. 2:30 எழுப்பி விட்டோன்னே முழங்கால நின்று ஒரு 10 அதிகாரம் படிக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. முதல் எஸ்தர் 10 அதிகாரம், இந்த 10 அதிகாரத்தை படிக்கும்பொழுது அங்கு கர்த்தர் ஒரு காரியத்தை குறித்து என்னோட பேசினார். மொர்தெகாய் அப்படின்னு ஒரு பெரியவர் இருக்கிறார். அவரு கைதியா இருக்கும்போது அவங்க நேபுகாத்நேச்சார் பாபிலோன் கொண்டு போகப்படுறாரு. அங்க கைதியா இருக்கும்போது அங்க எஸ்தர்னி அவருடைய தம்பி மகளுக்கு ஹெல்ப் பண்றாரு. அந்த மகள் அவளுக்கு, அந்த எஸ்தருக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை, ஹெல்ப் பண்றாரு. ஹெல்ப் பண்ணி ஒரு ராஜாவை கல்யாணம் பண்ற அளவுக்கு அவ லைஃப் மாறிடுது. இவரு தாய் தகப்பன் ஹெல்ப் பண்றாரு, அந்த அம்மாவை செலக்டட் ஆகி போயிருது. அப்போ இந்த மொர்தெகாய் நிறைய பாடுகள் பாடுகள்னா அவருக்கு ஒரு ரோதி வரா ஆமான்னு, அந்த ஆமான்ங்கிறது நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறான், கவலை. ஆனாலும் அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய மக்களுக்காக வேண்டி உபவாசம் இருக்கிறாரு. எஸ்தரையும் உபவாசம் இருக்க சொல்றாரு. ரெண்டு பேரும் உபவாசம் ஜெபம் பண்ணும்போது தேவன் காரியங்களெல்லாம் செம்மைப்படுத்துறாரு. விரோதிகள்லாம் நண்பர்களாக மாறுறாங்க, விரோதிகள்லாம் தண்டிக்கப்படுறாங்க, சில விரோதிகள் தண்டிக்கப்படுறாங்க, சில விரோதிகள் நண்பர்களாக மாறுறாங்க. இப்படி சில காரியங்கள் நடக்குது பிரியமானவர்களே. இந்த நாளிலும் கூட நீங்க ஒரு மொர்தெகாயாக மேரி ஸ்லெஸராக இருக்கணுங்கிறது தேவனுடைய திட்டம். எப்ப இருக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவை போல நம்ம ஊழியத்துல பாசம் உள்ளவர்களா இருக்கணும். எந்த டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் சரி, எனக்கு எந்த இடைஞ்சல் வந்தாலும் சரி, இந்த ஊழியத்தை நான் செய்வேன். ஒரு திட்டவட்டம் இருக்கணும். இயேசு கிறிஸ்து இந்த பிள்ளைங்க மேல கையை வைப்பேன், தடை பண்றாங்க சீசர்லாம் வந்து இன்னும் வைப்பேன். காலையில முழங்கால் போட்டீங்கன்னா 1 மணி நேரம் முழங்கால் நிற்பேன். வேதத்தை 10 அதிகாரம் படிப்பேன். நான் காலையிலேயே தேவனுடைய சமூகத்துல குளிச்சுட்டு சுத்தமா போய் தேவனை சந்திப்பேன். மத்தியானம் முழங்கால் போடுவேன். எனக்கு கஷ்டம் வந்துச்சா, பிரச்சனை வந்துச்சா, மக்கள்கிட்ட ஓடவே மாட்டேன். நேரு தேவனை நோக்கி ஓடுவேன். நேரே பணம் தேவையா கர்த்தரை நோக்கி ஓடுவேன். மற்றவர்களை மனுஷர்கிட்ட நான் ஏமாற மாட்டேன் அப்படின்னு நீங்க ஆண்டவர் சமூகத்துல போய் கேட்கும் போது ஆண்டவர் அழகா வழிவாசல திறந்து கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த லைஃப்ல நான் அதான் உணர்றேன். இந்த நாட்கள்ல வயசானா கூட ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே நைட்டே ஜெபம் பண்ணும்போது, நைட்டே படுக்கும்போது ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணணும், காலையிலேயே எழுப்பி ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே உம்முடைய முகத்தை பார்க்கணும் ராஜா, நீர் என் கூட பேசணும் ஆண்டவரேன்னு கேட்கும்போது காலை வேலையில ஆண்டவர் என்ன அழகாக எழுப்பி விடுறாரு தெரியுமா? காலையில அவர் சமூகத்துல உட்கார்றது எவ்வளவு ஆனந்தம் தெரியுமா? நீங்க 2:30 மணிக்கு முடிச்சேன், இன்னும் படுக்கல. அப்புறம் அப்படியே பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்படியே என் கதை பாட்டு பாடிட்டு என் கதை ஓடிட்டு தான் இருக்குது. 6:30க்கு பிறகு தான் படுக்கணும், கொஞ்சம் படுக்கணும். I love it. நான் விரும்புறேன், தேவனை நேசிக்கிறேன், அவர் என்னை நேசிக்கிறாரு, தேவைகளை சந்திக்கிறாரு, சரீரத்துல சுகத்தை கொடுக்கிறாரு, பலத்தை கொடுக்கிறாரு. பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல உங்களுக்கு சரீரத்துல சுகத்தை பலத்தை கொடுத்தாருன்னா அவருக்குன்னு நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, அவருக்கு நீ கொடுங்க, ஆண்டவர் கொடுங்க. அந்த மேரி ஸ்லெஸர் அம்மா இன்னைக்கு அவங்க லைஃபை பார்த்து அவங்க கொடுத்தாங்க, தைரியமா கொடுத்தாங்க. ஆப்பிரிக்கா தேசத்தில் எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள். இன்னைக்கு உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்ய முடியும். சாதாரணமாக என்னை பார்க்கும்போது, வேதத்தில் பார்க்கும்போது பல பல பலகீனர்களை தேவன் பலவான்களாக மாற்றினார். ராகாப்ங்கிற ஒரு வேசி, அந்த அம்மா கூட ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறாங்க. என்ன ஊழியம் செய்யறாங்க? வேற ஒண்ணும் இல்ல, 2-3 விசுவாசிகளுக்கு உதவி பண்றாங்க, அவ்வளவுதான். ஆண்டவர் அதை பெரிய ஊழியமா எடுத்துக்கிறாரு. இன்னைக்கு நம்ம தேவையுள்ள விசுவாசிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க நம்ம சர்ச்சில். சாப்பாட்டுக்கு இல்லாம, தங்குற கடை இல்லாம, அல்லது படிக்க முடியாம, இப்படின்னு அவங்களெல்லாம் தேடி போய் நம்ம உதவி செய்யணும். உதவின்னு டக்குன்னு நம்ம மனசுல வருது, எனக்கு பணம் இருந்தா தான் செய்ய முடியும். இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்காக முழங்கால நிக்க கற்றுக்கொள்ளணும். அவங்களோடு கூட போன்ல பேசி, நேர்ல பேசி, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் ஞாபகப்படுத்தணும் அவங்களுக்கு. ஏசப்பா உங்களுக்கு எல்லாம் செய்வார்னு ஒரு ஞாபகப்படுத்துறதே ஒரு பெரிய ஊழியம் பிரியமானவர்களே. நிறைய பேர் இன்னைக்கு காலையில நான் ஒரு ஊழியக்காரரை பார்த்தேன். அந்த ஊழியக்காரருக்கு ஏறக்குறைய ஒரு 65 வயசு இருக்கும். இன்னைக்கு காலையில சந்திச்சேன். அந்த ஊழியக்காரர் வந்து அவர் வந்து ஒரு நிறைய படிச்சவர்னு வச்சுக்கோங்களேன், நிறைய படிச்சவர், சிஎஸ்ஐல ரெவரண்ட் இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அப்போ அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா அவருடைய தாழ்மையான வாழ்க்கை, தாழ்மையான வாழ்க்கை. அவரை பார்த்து ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசணுங்கிறதுக்காக காலையில கொஞ்சம் ஒரு இடத்துல நின்று வெயிட் பண்ணி அவரை பார்த்து ஹலோ சொல்லிட்டு வந்தேன். பிரியமானவர்களே, நம்முடைய அப்போ அந்த தாழ்மையான அந்த ஊழியக்காரர் ஒரு காரியம் சொல்றாரு பாருங்களேன். அவருடைய வாழ்க்கையில எட்வின், அவர் பேரு ரெவரண்ட் எட்வின், அவரை நான் சந்திச்சேன். அவரு வந்து ஒரு பெரிய ஹோப் வச்சிருந்தாருங்க. ஏன்னா அவருக்கு ஒரே ஒரு பையன். அந்த ஒரே ஒரு பையனை, I'm sorry, ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை ஒரு நல்ல ஊழியக்காரனுக்கு கட்டி கொடுத்தார். அவரை போல ஒரு நல்ல சிஎஸ்ஐ ரெவரண்ட்டுக்கு கட்டி கொடுத்தார். கொரோனா டைம்ல அந்த நல்லா வந்துட்டு இருந்தாரு. எனக்கு நல்லா தெரியும் அந்த reverend, young fellow, recently married.
கொரோனாவில் செத்து போயிட்டார் பையன். செத்து போன உடனே இந்த ஐயாவுக்கு உடஞ்சி போயிட்டார். உடஞ்சி போய் ஒரே ஒரு பையன், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த பையன், ரெவரண்ட் ஆயிட்டாரு, பெரிய சர்ச்சில் ரெவரண்டா இருந்தாரு, இறந்து போயிட்டார். அப்புறம் இவரு அதையே நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தத்தோடு இருந்தாரு. நான் அப்பப்போ போய் அவரை பார்த்து அவரை என்கரேஜ் பண்ணுவேன். இப்ப காலையில பார்த்து அவர் ஒய்ஃப் வந்தாங்க, பார்த்து நல்லா இருங்க, கஷ்டமா கொஞ்சம் வாங்க, பெங்களூருக்கு வாங்க வாங்க அப்படின்னு ஜஸ்ட் பேசிட்டு. பிரியமானவர்களே, என்கரேஜிங், அது ஒரு ஊழியம். அவர் கண்டிப்பா பெங்களூருக்கு வரமாட்டார், எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் சும்மா அவர் ஒரு சந்தோஷப்படுத்துறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு காலையிலேருந்து ராத்திரி காலையில 6 மணிலேருந்து ராத்திரி 7-8 மணி வரைக்கும் நம்ம நிறைய பேர் சந்திப்போம், நிறைய பேர் சந்திப்போம். விரோதிகளை சந்திப்போம், நல்லவர்களை சந்திப்போம், கெட்டவர்களை சந்திப்போம். Different kind of group. அவங்களை சந்திக்கும் போது நீங்க ஒரு முக மலர்ச்சியோடு கூட ஒரு ஸ்மைல் பண்ணி ஒரு சிரிச்சு அவங்களோடு கூட பேசும் பொழுது உங்களை அறியாமலேயே உங்களில் உள்ள பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் உள்ள கிரியை செய்வார். நான் நிறைய காரியம் உணர்ந்திருக்கேன். அப்படி சிலருக்கு கை கொடுத்தாலே அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க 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 வந்து ஒரு ஆண்டுடைய பிள்ளை தேடிட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கலாம், அவங்க தேடுற மகனாக மகளாக நீங்க இருக்கலாம். அவங்ககிட்ட ஒரு வசனம் சொல்லி சொன்னாலே அதே போதும். ஒரு வசனம், ஒரு வசனம் அது கிரியை செய்ய ஆரம்பிக்கும். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல கர்த்தர் கொடுத்த நாட்கள் நாம் வீண் பண்ணிட வேண்டாம். கர்த்தர் கொடுத்த பலன் நாம் வீண் பண்ணிட வேண்டாம். கர்த்தர் நமக்கு முன்பாக செல்றார். சங்கீதம் 16:8 அடிக்கடி நான் வந்து தியானம் பண்ற ஒரு வசனம் 16:8. கர்த்தர் எப்பொழுதும் என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்த்து இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. எப்பொழுதும், ஆல்வேஸ், ஆல்வேஸ். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு அருமையாக இந்த நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கு இந்த வாழ்க்கை இல்லை பிரியமானவர்களே. எத்தனையோ பேர் நேற்று உள்ளவங்க இன்னைக்கு இல்லை. அருமையான தம்பி, இங்க ஹாஸ்டல்ல படிச்ச தம்பி, ரொம்ப அவன் வந்து பெங்களூர்ல வந்து ட்ரைனிங்லாம் எடுத்தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை, ராபின். ஒரு 3 மாசம் முன்னாடி அவன் வந்து ஒரு பைக்ல ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டான். 18 வயசு, பைக் ஆக்சிடென்ட், செத்துட்டான். அவன் சாவான்னு யாரும் நினைக்கல. அடக்கத்துக்கு போயிருந்தேன்னா. பிரியமானவர்களே, இன்னைக்கு எந்த நேரத்துல எது நடக்கும்னு தெரியாது. அதனால நேரத்தெல்லாம் நான் உட்கார்ந்து தியானம் பண்ணது என்னன்னா, லார்ட், இன்னைக்கு என்னுடைய நாள் வந்து கடைசி நாளாக கூட இருக்கலாம். இன்னைக்கு என்னுடைய நாள் கடைசி நாளாக இருக்கலாம். நான் உண்மை பிரியப்படுத்திட்டு இருக்கேனா? நான் இறந்தேன்னா உங்க சமூகத்துல வருவேனா? சில பாவங்கள்ல நான் சிக்கிட்டு உழந்துகிட்டு இருக்கேனா?
இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்றோம், வேஸ்ட் பண்றோம். எப்படி வேஸ்ட் பண்றோம்? தேவையில்லாத கவலைகள். ஐயோ நாளைக்கு இப்படி ஆயிருமோ, அவங்க அப்படி சொல்லிடுவாங்களோ, இவங்க இப்படி சொல்லிடுவாங்களோ, இப்படி ஆயிருமோ, அப்படி நாளை நினைச்சு, இல்லைன்னா நேற்றே நினைச்சு, ஐயோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அதனால இவங்க இன்னொரு தடவை இப்படி பண்ணிடுவாங்களோ, இல்லைன்னா அவங்க அப்படி பேசிட்டாங்க, நான் வந்து அப்படி தப்பே செய்யலை, ஆனாலும் என்னை இப்படி அவங்க அப்படி பேசிட்டுறாங்க நேற்றைய பற்றி. பிரியமானவர்களே, ஏசப்பா அழகாக சொல்லியிருக்கிறாங்க, நாளை குறித்து கவலைப்படாதுங்க, அதிலிருந்து தேவைகளை அதிலிருந்து காரியங்கள் செய்யுங்க, அந்தந்த நாளுக்கு போதும், அது பாட்டுகள் அந்தந்த நாளுக்கு போதும். இன்னைக்கு டுடே is a டே. இன்னைக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதுவும் கர்த்தரால் உபயோகப்படுத்த ஆசைப்படுறாரு. ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. என் மகன் என்கிட்ட வருவா, மகா என்கிட்ட வருவா, அவளை கொண்டு இந்த காரியத்தை செய்யணும் எதிர்பார்க்கிறாரு. ஆப்பிரிக்கா தேசத்துக்கு நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே உங்க வீட்டிலேயே உங்க ஒருவேளை உங்க பேர பிள்ளையா இருக்கலாம். நான் அடிக்கடி சொல்றது, ஃபர்ஸ்ட் மிஷன் ஃபீல்டு நம்ம வீடு. முதலாவது மிஷன் ஃபீல்டு வந்து நம்முடைய வீடு. வீட்டுல நம்ம ஊழியக்காரங்களா இருக்கணும். தாயா இருந்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு, தகப்பனா இருந்தா பிள்ளைங்களுக்கு, அண்ணனா இருந்தா தங்கச்சிக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு ஊழியம் செய்யணும், ஊழியம் செய்யணும். எல்லாரும் ஊழியக்காரங்க உலகத்துல. ஊழியக்காரங்கன்னு டக்குன்னு பைபிள் காலேஜ் படிக்கணும், பைபிள் தூக்கணும், அப்பதான் ஊழியக்காரங்க. நம்ம சாதாரணமாக ஒரு தவறான உடன்படிக்கை நடவடிக்கை. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிருக்காரு? நீ சர்வதேசங்கள் நீங்க எல்லாருமே ஊழியம் செய்யுங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஊழியம் செய்யணும் தேவன் விரும்புகிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவ மகளும் ஊழியம் செய்யணும் தேவன் விரும்புகிறார். பிரியமானவர்களே, உங்க வீட்டிலேயே நீங்க ஊழியம் செய்யலாம், உங்களுடைய வேலை ஸ்தலத்துல ஊழியம் செய்யலாம். எனக்கு தெரியும், நான் வேலை செய்யும் போது ஒரு சில இடத்துல நான் கத்துக்கிட்டேன். ஒரு சில நான் ஒரு கிறிஸ்தவ ஆர்கனைசேஷன் வேலை பார்த்தேன். அதனால ஒரு சிலருடைய டேபிள்ல பைபிள் இருக்கும். அதை பார்த்து நானும் என் டேபிள் ஒரு பைபிள் எடுத்து வச்சுட்டேன். வச்சு அந்த எப்பமாவது என்னுடைய லெசர் டைம்ல வேலை இல்லாத நேரத்தில் அந்த பைபிள் படிப்பேன். அது மட்டும் இல்லை, யாராவது வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பைபிள் தந்து படிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் டேபிள் பைபிள் இருக்கும் எப்பவுமே. அது எனக்கு ஒரு எங்க டைரக்டர் எனக்கு கண்டுக்கிட மாட்டார். அவருக்கு தெரியும் நான் வேலை செய்யற நேரத்தில் பைபிள் படிக்க மாட்டேன்னு தெரியும். பிரியமானவர்களே, ஆப்பர்ச்சுனிட்டி லைஃப்ல சில வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளை நம்ம விடலைன்னா, விட்டுட்டோம்னா திருப்பி அந்த வாய்ப்புகள் கிடைக்காது. விடாம பிடிச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து மேல போயிட்டே இருக்கலாம். உதவி செய்யணும். நான் வந்து அடிக்கடி சொல்றது, என் பிள்ளைங்களுக்கு எல்லாரும் சொல்றது, உதவி செய்யறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், வாய்ப்பு தான். அந்த அந்த நேரத்துல நம்ம நன்மை செய்யலைன்னா அப்புறம் அடுத்த டைம்ல செய்ய முடியாது. செய்யணும். பணம் பணம் பணம், அந்த பேச்சுக்கே இடம் இல்லை.
நன்மைங்கிறது என்ன? ஒருத்தருக்கு தேவைகள், ஒரு மற்றவருடைய தேவை சந்திப்பது. அந்த தேவை, நிறைய தேவைகள் இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க, மன அழுத்தத்துல இருக்காங்க, அவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. நீங்க எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் போறீங்களோ தெரியாது. நீங்க உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போங்க. நான்லாம் என் பிள்ளைங்களை 3 பிள்ளைங்களையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன். விக்டோரியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அங்க ஆர்த்தோ வார்டு இருக்கும். ஆர்த்தோ வார்டில் போயாச்சுன்னா இந்த கை காலெல்லாம் ஒடிஞ்சவங்களுக்கு வந்து இருக்கிற தங்கி இருக்கிற வார்டுக்கு போயாச்சுன்னா அங்க கை காலெல்லாம் மேலே தூக்கி போட்டிருப்பாங்க. அந்த வார்டுக்கு போறதுக்கே நம்ம பயமா இருக்கும். இப்படி கெட்டி தொங்க போட்டிருப்பாங்க. அப்படிதான் கால் செட் ஆகும், நீ கை செட் ஆகும், நீ கை அப்படியே ஒய்த்தி போட்டிருப்பாங்க. பிள்ளைங்களை காமிச்சேன். சின்ன பிள்ளைகள என் பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் காமிப்பேன். அங்க ஜெபம் பண்றதுக்காக போறது ஒரு 2 3 பேர் 3 பேருக்கு. அப்படி ஜெபம் பண்ண போகும்போது அப்ப நம்மளை அறியாமலேயே எங்க அப்பா எங்க அம்மா இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்வாங்க அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். பிரியமானவர்களே, ஒரு ஆசை வந்துடும். நீங்க வந்து எந்த அளவுக்கு தியாகம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்பத்துல செழிப்பு இருக்கும். ஒரு தாய் குழந்தைக்காக, குழந்தை பிறந்த குழந்தைக்காக அவ ராத்திரி முழுவதும் தூங்க மாட்டான், தகப்பன் தூங்க மாட்டாங்க. குழந்தை அது அழுதா கூட அது டிஸ்டர்பன்ஸா தெரியாது. ஏன் என் பிள்ளைக்கு நான் வந்து பால் கொடுக்கணும், என் பிள்ளை வியாதி வந்துடக்கூடாது, வியாதி நேரத்துல இந்த பிள்ளைங்கள் அம்மா முடிச்சே இருப்பாங்க, பிள்ளை தூங்கிட்டு இருக்கும், தூங்க வைப்பாங்க. அதே போலதான் இயேசு கிறிஸ்து செஞ்சாரு. சிறு பிள்ளைகளை இடத்துல வருகிறது இடம் கொடுங்கள், தடை செய்யாதீர்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. என்ன ஏன் அப்படி இந்த ஸ்டேட்மெண்ட் இயேசு கிறிஸ்து சொன்னார்னா, அவருடைய வாழ்க்கையில அவர் டிஸ்டர்பன்ஸ் யார் பண்ணாலும் அவர் வந்து அதை கண்டுக்கிடலை. இன்னைக்கு நமக்கு டிஸ்டர்பன்ஸ், போனு மொபைல் போன் பண்றோம், அங்க ரீச் ஆகலைன்னா அது கீங்கி கீங்கி கீங்கன்னு சொல்லிட்டு இந்த நீங்க தேடுறவர் வந்து இல்லை, இணையதளத்துல இல்லை, அது பக்கத்துல இல்லை, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு எரிச்சல் வருது. ஒரு 3 தடவை போன் பண்ணுவோம், எரிச்சல். 4வது போனு என்னடா இது போன் எடுக்க மாட்டேங்க இந்த ஆளு, எரிச்சல். ஏன்? ஆனா நீங்க ஏசப்பா பிள்ளைன்னா அப்படி இல்லை, நோ பரவாயில்ல நான் அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைப்போம். இல்லைன்னா பரவாயில்ல பரவாயில்ல, ஆண்டோடைய நேரம், ஆண்டோடைய நேரம், நான் 4 தடவை பண்றது ஆண்டோடைய நேரம், அப்படிதான் எடுத்துக்கணும். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில நாம் பிப்ரவரி மாதத்துல 1ஆம் தேதி வந்திருக்கிறோம். ஒரு பெரிய நோக்கத்தோடு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நீங்க உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு போங்க, இயேசு கிறிஸ்துவை போல நன்மை செய்ய சுற்றி தெரியுங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அன்பு ஆண்டவரே, ஒரு மேரி ஸ்லெஸர் அம்மையார் கர்த்தாவே, ஆப்பிரிக்காவில் போய் பிள்ளைங்க மத்தியில் ஊழியம் செஞ்சாங்க, அவங்களை ஆசீர்வதித்து பல ஆத்துமாக்களை கொடுத்தீர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையிலையும் நாங்க ஊழியங்களை செய்ய பல ஆத்துமாக்களை சம்பாதிக்க கிருபை தாரும்.
என்னோடு கூட ஜெபிக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். 40 பேருக்கு மேலாக வந்திருக்காங்கப்பா. ஆண்டவரே, இவ்வளவு நீ இந்த ஊழியத்தை நீ ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். தொடர்ந்து உன் பரிசுத்தமான கரம் இந்த ஜூம் மீட்டிங்ல இருக்கட்டும் ஆண்டவரே. இதை நடத்தும் தேவநேசன் சாலமோனோடு கூட இரும் ஆண்டவரே. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிற தகப்பனே, ஆமென்.
ஆமென்.